ஓட்டப்பிடாரத்தில் 270 சதுர அடியில் அழகிய தனி வீடு 9 லட்சம் மட்டுமே. சிந்தியா land promoters 9514163000.
முக்கிய செய்தி, நீலகிரி, கோவைக்கு அதி கனமழைக்கான எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றும் நாளையும் அதி கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்கிட கேட்கலாம். தாயுமானவன் வணக்கம். நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட பொதுமக்களுக்கு என்னென்ன தகவல்கள் பதிவு பண்ணுங்க.
மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதியில நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது படிப்படியாக கிழக்கு திசையில நகர்ந்து வலுவிழக்கக்கூடும் என கணிக்கப்பட்டிருக்கிறது. புயலாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லாத காரணத்தால தற்போது பரவலாக மழைக்கான வாய்ப்பு என்பது உருவாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. தமிழகத்துல ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றோடு கூடிய மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்துல லேசானது முதல் மிதமான மழை இன்றைய தினம் பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும், கோவை மாவட்டத்துடைய மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்துல ஒரு சில இடங்கள்ல கன முதல் அதிகனமழையும், திருநெல்வேலி மாவட்டத்துடைய மலைப்பகுதிகள், தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல கன முதல் மிக கனமழையும், திருப்பூர், திண்டுக்கல் மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள்ல கனமழையும் பெய்ய வாய்ப்பிருப்பதா வானிலை ஆய்வு மையம் தகவலை வெளியிட்டிருக்கிறது. நாளைய தினத்தை பொறுத்த மட்டில் இதே போல் பல்வேறு மாவட்டங்களுக்கு, அதாவது கோவை மாவட்டத்துடைய மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்துல ஓரிரு இடங்கள்ல கன முதல் அதிகனமழையும், திருநெல்வேலி மாவட்டத்துடைய மலைப்பகுதிகள், தேனி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி ஆகிய மாவட்டங்கள்ல கன முதல் மிக கனமழையும், திருப்பூர் மற்றும் திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்கள்ல கனமழையும் பெய்ய வாய்ப்பிருப்பதா வானிலை ஆய்வு மையத்தின் சார்பில் தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. தமிழகத்துல குறிப்பிட்ட இந்த மாவட்டங்களுக்கு, மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களுக்கு வருகின்ற 29ஆம் தேதி வரை பரவலாக இந்த கனமழை என்ற அளவுல பெய்ய வாய்ப்பிருப்பதாக தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தமட்டில் இன்று வானம் மேகமூட்டத்தோடு காணப்படும் என்றும், நகர்ல ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும், அதிகபட்ச வெப்பநிலை 36 அல்லது 37 டிகிரி செல்சியஸை ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை என்பது 27 அல்லது 28 டிகிரி செல்சியஸ் என்ற அளவில் இருக்கக்கூடும் என அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி தாயுமானவன்.
ஓட்டப்பிடாரத்தில் 270 சதுர அடியில் அழகிய தனி வீடு 9 லட்சம் மட்டுமே. சிந்தியா land promoters 9514163000.